குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிட்ற ஒரு குழம்புனா அது சிக்கன் குழம்பு தாங்க. அது எப்படி சுவையாக வைக்கிறதுக்கான டிப்ஸாக பார்க்கலாம் வாங்க. முதலாவது டிப்ஸ் என்னன்னா, நல்ல மசாலா பொருட்களை பயன்படுத்துங்க. லவங்கப்பட்டை, சீரகம், பெருஞ்சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை போன்ற முழு மசாலா பொருட்களை சேர்க்கும்போது குழம்பின் வாசனை மற்றும் சுவையும் அதிகரிக்கும்னே சொல்லலாம். சிக்கன் குழம்பு செய்யும் போது வெங்காயம், தக்காளியை நன்றாக வதக்கி சேர்ப்பது அவசியமான ஒன்றாகுங்க. இவற்றை பொன்னிறமாக வதக்கி குழம்புல சேர்க்கும்போது குழம்பின் சுவையும் அதிகரிக்குங்க. சிக்கன் குழம்பு செய்யும் போது மிளகாய், மல்லி, இஞ்சி, பூண்டு ஆகியவற்றை நன்கு அரைத்து சேர்ப்பது குழம்பின் சுவையையும் மணத்தையும் அதிகரிக்கும்னே சொல்லலாம். சிக்கன் குழம்பு சமைத்த பிறகு குழம்பை உடனே பரிமாறாமல் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது ஊறவிட வேண்டுங்க. இதனால் மசாலாக்களின் சுவை சிக்கனில் நன்றாக இறங்கும். இது குழம்பின் சுவையும் அதிகரிக்கக்கூடும். சிக்கன் குழம்புல சுவையை அதிகரிக்கிறது தேங்காய் பாலுங்க. இந்த தேங்காய் பால் சேர்க்கும் போது குழம்பு இன்னும் டேஸ்டாகவே இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, சிக்கன் குழம்புல மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஆகியவற்றை சரியான விகிதத்தில் சேர்த்தால் சுவை இன்னும் அதிகமாக இருக்குங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, சிக்கன் குழம்பு செய்த பிறகு குழம்பை நன்றாக காய விட்டு சரியான பக்குவத்தில் இறக்குவது ரொம்ப அவசியங்க. அது போலவே சிக்கனை நல்ல தரமான சிக்கனாக பார்த்து வாங்குறதும், உப்பு மற்றும் காரத்தை உங்கள் சுவைக்கேற்ப சரி செய்து கொள்வதும், குழம்பை சமைத்த பிறகு சிறிது நேரம் வைத்திருந்து பரிமாறுவதும் இதெல்லாம் குழம்பை சுவையை அதிகரிக்க செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.